Kachatheevu விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் சும்மா இருக்க மாட்டார்கள், அவர்கள் பிரச்சாரம் செய்யத்தான் செய்வார்கள் என்று மதிமுக பொதுச் செயலாளர் vaiko தெரிவித்துள்ளார். ஒரு அங்குல இந்திய மண்ணை கூட எந்த நாட்டிற்கும் தாரை வார்க்கும் உரிமை யாருக்கும் கிடையாது என்றும், எமர்ஜென்சி காலத்தில் மத்திய அரசு Kachatheevu தாரை வார்த்து விட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஐயா, அந்த விஷயத்துல ஒரு குறிப்பா அவங்க சொல்றது வந்து திமுக தான் பயந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எதிர்கட்சிகள் பயங்கர மகிழ்ச்சியோடு கொடுத்தாங்கன்னு நான் சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு, தமிழ்நாடு பூரா இன்றைக்கு பேசு பொருள் ஆயிருக்கு. அப்ப அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க எதிர்கட்சியில.
உங்களோட நிலைப்பாடு என்னங்க? மாநில அரசு
ஆரம்ப காலத்திலிருந்து Kachatheevu நமக்கு சொந்தம், ராமநாதபுரம் அரசருக்கு சொந்தம், இது நம்முடைய பூமி, நம்முடைய தீவு என்பதைத்தான் நாடாளுமன்றத்திலேயே நான் பேசியிருக்கிறேன். அந்த நிலைப்பாட்டிலே நான் உறுதியாக இருக்கிறேன். சாத்தியம்தான். நீங்க நாடாளுமன்றத்திலே வைத்து ரெண்டு அவைகளிலும் அதை பாஸ் பண்ணணும், அதை நிறைவேற்றணும். அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு வழக்கு தொடுத்தார். திமுகவும் அந்த வழக்குக்கு துணையாகத்தான் இருக்கிறது. ஆகையினால நீதிமன்றமே முடிவெடுக்கலாம். ரெண்டு சபையிலையும் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான பிரச்சனையை, ஒரு அங்குல மண்ணை கூட, இந்திய மண்ணை இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்க்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஒரு நல்ல ஆள் பேரையில சொல்லியிருக்கீங்க, டக்ளஸ் தேவானந்தா, தமிழ் இனத்தின் முதல் எதிரி இலங்கையில.
இப்ப இது சம்பந்தமா வந்து இந்த சட்டத்தின் சம்பந்தமா ஏற்கனவே முதல்வர் வந்து ஜெயலலிதா, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஃபாரூக் பாய் இது சம்பந்தமா வந்து வழக்கு தொடுறதா சொல்றாங்க. அந்த வழக்கோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்குங்க?
பெண்டிங்கிலே இருக்கு.
அதை விரைவுபடுத்துறதுக்கு தான் வழி இருக்குங்களா?
முயற்சி, தேர்தல் முடியட்டும், அதை விரைவுபடுத்துவதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நானும் உடனிருந்து அதற்கு ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருப்பேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.